வணக்கம். நடிகர் திலகம் டிவி மீண்டும் உங்களை அன்போடு வரவேற்கிறது. அதாவது நம்ம சும்மா இருந்தாலும் நம்மளை வம்புக்கு இழுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சில எம்ஜிஆருடைய ரசிகர்கள் கங்கணம் கட்டிக்கிட்டு அலைஞ்சிட்ருக்காங்க அந்த பக்கமும் இந்த பக்கமும். இன்றைக்கி யூடியூப்பில் வந்து ஒருத்தர் பதிவு போட்டிருக்காரு, Mathi Universe அப்படின்னு. அவருடைய வீடியோவின் நோக்கமே என்ன அப்படின்னா, அந்த வீடியோவை பார்த்தாலுமே வந்து தெரியுது. இங்கே அந்த வீடியோவை ரன் பண்ணி பாருங்கள், உங்களுக்கே வந்து ஒரு வயிறு வந்து ஒரு தீஞ்ச நாத்தம் வந்து நான் உங்கள் மொபைல்லையே வந்து வாசனை வரும். அந்த அளவுக்கு வந்து சிவாஜியை பற்றின நல்ல விஷயங்களை கேட்கும்போது அவரால் தாங்க முடியாமல் மருதுமோகன் அவர்களுடைய இன்டர்வியூவை பார்த்துட்டு அந்த Mathi Universe video வந்து போட்டிருக்காரு. 2-3 வீடியோ போட்டிருக்காரு. ஸோ அதாவது உண்மைகளை வந்து எழுதும் பொழுது இந்த மாதிரி பொய்யிலேயே பிறந்து பொய்யிலேயே வளர்ந்த ஆட்களுக்கு அது வந்து கசப்பாக தான் இருக்கும். சிவாஜி வந்து தர்மம் எதுவும் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது இந்த Mathi Universe வீடியோவை போடுறவர் கொஞ்சமாவது அவருடைய காமன் சென்ஸ் அப்படிங்கிறத வந்து யூஸ் பண்ணியிருக்கணும். அவர் வந்து புக்கை போடலை, முதல்ல வந்து அதை வந்து தெரிஞ்சுக்கணும். அவர் வந்து மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் முனைவருடைய பட்டம் பெற்றார். ஸோ அதை எதுக்கு பெற்றார் அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த வாய்ஸ் அவடால் இந்த மதி பேசியிருக்கணும். பாவம், என்ன பண்ணுறது, காலங்காலமாக இப்படியே வந்து வாயால் வடை சுட்டு பழகின ஜனங்களை ஏமாற்றி இது போன்ற ஒரு போலி பதிவுகளை வந்து போடக்கூடிய ஒரு சில ரசிகர்கள் இருக்க தான் செய்கிறாங்க. அது எல்லாருக்குமே வந்து தெரிஞ்ச ஒரு விஷயம். அவர் எழுதின அந்த தீசிஸ், மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் அவர் எழுதின அந்த தீசிஸை புக்காக வந்து லான்ச் பண்ணினார். ஓகே, அந்த தீசிஸுக்கும் புக்குக்கும் எந்த ஒரு வித்தியாசமும் வந்து கிடையாது. ஸோ ஒரு முனைவர் பட்டம் பெறணும் அப்படின்னா, முனைவர்னா என்னன்னு தெரியுமான்னு கூட தெரியல திரு மதி யூனிவர்ஸுக்கு. ஆனால் ஸ்டைலாக பேர் மட்டும் வந்து Mathi Universe அப்படின்னு வந்து வச்சுருக்காரு. அதாவது ஒரு விஷயத்தை அழகாக வந்து தெரிஞ்சுக்கிட்டு வந்து பேசணும். இன்னொருத்தரை பார்த்து வைத்தெறிஞ்சிக்கிட்டு உடனே வந்து ஒரு வீடியோவை போட்டு, இதெல்லாம் வந்து எதுக்கு சார் உங்களுக்கு இந்த வேலையெல்லாம்? அதாவது மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் ஒரு பிஹெச்டி டாக்டரேட் பட்டம் வாங்கணும் அப்படின்னா ஆத்தென்டிக்கான விஷயங்கள், ப்ரூஃபு, வெரிஃபை பண்ணக்கூடிய வந்து ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸு, ப்ரூஃபு எல்லாமே வந்து சப்மிட் பண்ணினாலொழிய உங்களுக்கு வந்துட்டு அந்த தீசிஸை வந்து உங்களால் பண்ணவும் முடியாது, டாக்டரேட் பட்டமும் வந்து கிடைக்காது.
ஸோ இவர் என்னமோ வந்து புக்கு எழுதியிருக்காருன்னா, இவங்க எம்ஜிஆரை பற்றி பாட்டி வந்து வடை சுட்டு இருந்தபோது டெய்லி வந்து சென்னையிலேருந்து மதுரைக்கு போகும்போது, அதாவது 50 ரூபாயில் ஆரம்பித்த ஒரு கதை அது இப்போ 200 ரூபாயில் வந்து நிற்கிது. எம்ஜிஆர் வந்து டெய்லி 3 வாட்டி வந்து போயிட்டு வந்துட்டு இருக்கும்பொழுது வந்து பாட்டிக்கு வந்து இந்த காசை வந்து போடுவாராம். அந்த பாட்டி வந்து யாரா காசை போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பாங்களாம். யாருமே இருக்க மாட்டாங்களாம். அதுக்கப்புறம் ஒரு நாளைக்கு மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சிருந்தாங்களாம் அந்த பாட்டி. அப்போ வந்து அதே மாதிரி வந்து 200 ரூபாயை போடும்போது கையும் களவுமாக பிடிச்சி, யாருப்பா நீ எதுக்கு வந்து காசை போடுற அப்படின்னு கேட்டபோது, அவர் தான் போட சொன்னார் அப்படின்னோடனே அங்கேருந்து எம்ஜிஆர் அப்படியே ஸ்லோ மோஷனில் நடந்து வராராம். இப்படிப்பட்ட வந்து ஒரு வடை சுடுற கதைன்னு நினச்சிங்களா அதில் எழுதியிருக்கிறது? இன்னொன்று, 3500 ரூபா அப்படிங்கிறதே வந்து மகா பொய். 2500 ரூபா தான் அந்த புக்குடைய விலை. அது 3 புக்குக்கும் சேர்த்து. ஸோ யாருக்கு அந்த புக்கு, யாரும் வந்து அந்த புக்கை வாங்கி தான் ஆகணும்னு சொல்லி மருதுமோகன் வந்து நிர்பந்தம் பண்ணலை. அதை வந்து ஒரு லைப்ரரியில் இதெல்லாம் வந்து வைக்கக்கூடிய ஒரு தகுதியை கொண்ட ஒரு புக்கு. காரணம் என்ன அப்படின்னா, அதில் எழுதியிருக்கிறது எல்லாமே வந்து தீசிஸ் ஆராய்ச்சி பூர்வமாக வந்து எழுதி அதை வந்து ஆதாரபூர்வமாக நிரூபித்து அதுக்கு மெட்ராஸ் யூனிவர்சிட்டி டாக்டர் பட்டம் வந்து அந்த புத்தகத்தை எழுதினதுக்காக வந்து கொடுத்துருக்கிறது. இந்த ஒரு உண்மையை எப்படியும் தெரியாமல் அவசர கதியில் வந்து ஒரு வீடியோ பதிவை போட்டு, சார் ஏன் சார் உங்களுக்கு இந்த வேலை? ஸோ உங்கள் எம்ஜிஆர் என்ன தர்மம் பண்ணினார்? இப்போ நான் சொல்கிறேன் கேளுங்க. நடிகர் திலகம் நடிக்க வந்த ஆண்டே வந்து முலாய் ஆஸ்பத்திரி இலங்கையில் இருக்கிறதுக்கு வந்துட்டு நாடகம் நடத்தி கொடுத்து அதன் மூலம் வசூல் வந்த தொகையை வந்து அப்படியே வந்து கொடுத்தவர் தான் நடிகர் திலகம். ஓகே, இதற்கு ஆதாரமும் உண்டு. நீங்கள் அந்த முலாய் ஆஸ்பத்திரிக்கு போனீங்கன்னா அங்கே ஃபோட்டோவும் இருக்குது. சரியா? இதை மாதிரி ஒவ்வொரு நடிகர் திலகம் பண்ணின ஒவ்வொரு காரியங்கள், அதாவது காமராஜருக்கு மதிய உணவு திட்டத்துக்கு கொடுத்த 1,00,000 ரூபாயாக இருக்கட்டும், அதுக்கப்புறமா வந்து பாரதிதாசன் அவர்களுடைய தொழிற்கல்லூரிக்கு கொடுத்த 2.5 லட்சமாக இருக்கட்டும், ஸோ மைசூரில் தாகூர் யூனிவர்சிட்டி அகாடமி, தாகூர் அகாடமிக்கு கொடுத்த 2.5 லட்சமாக இருக்கட்டும், சீன யுத்தத்தின் போது லால் பகதூர் சாஸ்திரிக்கு கொடுத்த நன்கொடையாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து ஆதாரபூர்வமாக வந்து இருக்குது. உங்கள் எம்ஜிஆர் வந்து பண்ணின தான தர்மத்துக்கு என்ன ஆதாரம் இருக்குது? என்ன ஆதாரம் இருக்குது? அதாவது ஒரு கதையை வந்து விடுவாங்க. ஜவஹர்லால் நேரு கிட்ட வந்து இவர் வந்து சொன்னாராம், இவர் 75,000 ரூபா நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அதோட வந்து நிறுத்திப்பாங்க இவங்க. 75 ரூபாயை கொடுத்தார், 75,000 ரூபாயை கொடுத்தாருன்னு. அதில் இருக்கிற இன்னொரு இது என்ன சமாச்சாரம் என்ன அப்படின்னா, 75,000 கொடுக்குறேன்னு சொல்லி இப்போ அதை எழுதினார். அதில் முதல் தவணையாக 25,000த்திற்கான காசோலையை நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார்.
ஸோ அந்த லெட்டருக்கு நேரு வந்து ஒரு பதில் போட்டிருப்பார். நீங்கள் கொடுக்குறேன்னு சொன்னதில் வந்து ரொம்ப சந்தோஷம், 25,000 ரூபா கொடுத்தது முதல் தவணையாக கொடுத்துருக்குது, மீதியும் வந்துட்டு அந்த செட்டில்மெண்ட்டை வந்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து எழுதியிருப்பார். ஏன்னா இவர் வந்து அப்போ திமுகவில் இருந்தவர் தானே. ஸோ திமுக 1953 எம்ஜிஆரை கட்சியில் கூட்டிகிட்டு வந்து 72 வரைக்கும் வள்ளல் வள்ளல் வள்ளல்னு சொல்லிட்டு இலவச பொய் விளம்பரத்தை வந்து கொடுத்தது தான். ஸோ பண்ணியிருப்பாரா இருக்கும், அவரும் வந்து பண்ணியிருப்பார். அவர் நல்ல மனுஷன் அப்படிங்கிறதுல அது ஒரு மாறுபட்ட கருத்து வந்து எதுவுமே வந்து கிடையாது. எல்லாரும் தான தர்மங்களை செய்வது அவர்களுடைய மனசுக்கு ஒரு பொறுத்த விஷயம், சரிங்களா? அவங்களுடைய ஒரு ஆத்ம திருப்திக்காக வந்து அவங்க செய்யறது. இதை வந்து கொச்சப்படுத்திட்டு இருக்காதீங்க. நடிகர் திலகம் வந்து என்ன நடிகர் திலகம் வந்து எதுவுமே பண்ணலைன்னு ஆதாரபூர்வமாக இருக்கும் பொழுது அவர் ஒன்றுமே கொடுக்கலன்னு சொல்லிட்டு பொய்யும் பித்தலாட்டத்தையும் வந்து புழுகிட்டு இருக்கீங்களே உங்களுடைய மதி யூனிவர்ஸில். அசிங்கமாக இல்லை உங்களுக்கு? இதெல்லாம் நான் இப்போ நாங்கள் ப்ரூஃபோட போட்டது அப்படின்னா மன்னிப்பு கேட்க தயாரா? சொல்லுங்கள். இந்த ப்ரூஃபை வந்துட்டு நாங்கள் பதிவு செஞ்சோம் அப்படின்னா மன்னிப்பு கேட்க தயாரா? இஷ்டத்துக்கு வந்து வாய் இருக்குங்கிறதுக்காக என்ன வேணால் நீங்கள் வந்து பேசிட முடியாது மிஸ்டர் மதி, சரிங்களா? அதே மாதிரி 3500 ரூபா வந்து பணக்காரங்க மட்டும்தான் வாங்க முடியுமா? யார் சொன்னால்? இன்றைக்கி வந்து ஏழைங்க வீட்டில் வந்துட்டு டிவி இல்லையா? ஏழைங்க வீட்டில் வந்து டிஷ் ஆண்டனா இல்லையா? ஏழைங்க வீட்டில் வந்து ஃப்ரிட்ஜ் இல்லையா? கலர் டிவி இல்லையா? மிக்சி இல்லையா? கிரைண்டர் இல்லையா? ஓவன் இல்லையா? எல்லார் வீட்லேயும் எல்லாம் இருக்குது மிஸ்டர். சும்மா வந்து இன்னும் வந்து எத்தனை நாளைக்கு தான் நீங்கள் இந்த பொய்யும் பித்தலாட்டத்தையும் வந்து சொல்லி ஏமாற்றுவீங்க? ஏழைங்க ஏழைங்கன்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டில் இன்றைக்கி எவனுமே வந்து ஏழையே கிடையாது, சரியா? சும்மா இந்த மாதிரி வந்து கதையை விட்டுட்டு உங்கள் ஓட்டுக்காக வந்து இது பண்ணாதீங்க. அரசியல் நேரம் வரும்பொழுது உங்கள் புரட்சி தலைவர் எல்லாரையும் வலிச்சிட்டு கூட்டிகிட்டு வந்துட்டு இன்னும் அவரை பெரிய இன்னும் உலகத்தையே அவர் தான் வந்து உருவாக்கினவர் மாதிரி ஒரு கதையை ஒன்று விடுவீங்க. எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் அவர் யார் அவர் அப்படின்னு கேட்குற லெவலுக்கு நீங்கள் வந்து இது பண்ணுவீங்க. இதுதானே உங்கள் நிரந்தர வேலை. எம்ஜிஆர் பண்ணின உண்மையிலேயே பண்ணின நல்ல காரியங்களை ஆதாரத்தோட முதல்ல வந்துட்டு பதிவு பண்ணுங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு மற்றதெல்லாம் வந்து பேசிக்கலாம். இந்த வாயால் வடை சுடுறது, எம்ஜிஆர் வந்து அதை பண்ணார் இதை பண்ணினார், அப்புறம் 24 மணி நேரமும் வந்து ராமாவரம் தோட்டத்தில் வந்து ஒலை பொங்கிட்டே இருக்குமா? 24 மணி நேரம் ஹோட்டலில் கூடயும் போல ஒலை பொங்காது தெரியுமா? சும்மா வந்துட்டு ஏங்க இந்த மாதிரி பொய் பேசுகிறீங்க? தமிழக மக்கள் என்ன சோத்துக்கே வந்து வழி இல்லாமல் வந்து எம்ஜிஆர் வீட்டில் வந்து தின்னாங்களா? எல்லாருடைய தன்மானத்தையும் வந்து விலைக்கு வாங்க பார்க்குறீங்க பொய்யும் பித்தலாட்டத்தையும் பேசி. அவர் என்ன தர்ம காரியங்கள் பண்ணினாரோ அதை ஆதாரத்தோடு போடுறதை விட்டுட்டு சிவாஜியை பற்றி அவர் வந்து ஆதாரப்பூர்வமாக நிரூபித்து இதை வந்து சென்னை யூனிவர்சிட்டி அதை அக்செப்ட் பண்ணி அதை வந்து அக்னாலேஜ் பண்ணி அவருக்கு முனைவர் பட்டம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் என்னமோ வந்துட்டு ஒரு இதுவும் இல்லாமல் பின்னாடி வந்து புக்கை நீங்கள் அடுக்கி வச்சுக்கிட்டு அதுக்கு முன்னாடி உட்காந்து பேசினா நீங்கள் என்ன பெரிய எல்லாம் படித்து தெரிஞ்சவரா? நீங்கள் உங்கள் ஷெல்ஃபில் இருக்கிற அத்தனை புக்கையும் நீங்கள் படித்தவரா?
ஏன் சார் இந்த மாதிரி வந்து ஒரு சீப்பு பப்ளிசிட்டி உங்களுக்கு? இதே மாதிரி வந்து ஃபேஸ்புக்கில் வந்து ஒரு சிந்திக்கக்கூடிய ஒரு திறன் இல்லாத ஒருத்தன் வந்து கேட்டிருக்கான், வலது கை கொடுப்பதை இடது கைக்கு தெரியாமல் வந்து அப்போ வந்து எப்படி வந்து இதை வந்து விளம்பரமாச்சு அப்படின்னு. என்னமோ புத்திசாலித்தனமாக கேட்குறத நினப்பேன் அந்த கேள்வியை. அவர் வலது கை கொடுக்கறது இடது கைக்கு தெரியாது அப்படின்னு தெரியாமல் வந்து கொடுக்கறது அப்படிங்கிறத அவர் பண்ணினாரியா? அதை வாங்குற கைக்கு வந்து தெரியும்ல, வாங்குறவனுக்கு கண்ணு இருக்குல்ல, அவன் அவன் விளம்பரப்படுத்துறாயா, அதை பற்றி உனக்கு என்ன, உனக்கு என்னய்யா வந்து எரியுது? இவ்வளவு நாளைக்கு வந்து உங்களுடைய பொய்யும் பித்தலாட்டமும் இப்போ வந்து ஒவ்வொன்றும் வெளிச்சத்துக்கு வருது அப்படின்னோடனே அலறி அடிச்சுக்கிட்டு வந்து அவசர கதியில் ஒவ்வொரு ஒரு வீடியோ பதிவையும் போட்டுக்கிட்டு நீங்கள் வந்து பெரிய ஒரு எம்ஜிஆருக்கு அப்படியே வந்து பெரிய ஒரு பிராண்டை க்ரியேட் பண்ணுறீங்களா? அவருக்கு ஏற்கனவே பிராண்ட் இருக்கியா? எம்ஜிஆருக்கு வந்து வானளவு வந்து புகழ் இருக்குது. நீங்கள் சொல்கிற இந்த பொய் பித்தலாட்டத்தினாலேயும் அவர் உயர்த்தி பேசணுங்கிறதுக்காக இஷ்டத்துக்கு விடுற கதையும், பாட்டி வடை சுட்ட போது 200 ரூபா கொடுத்தாருன்ற ஒரு கதை, இது மாதிரி வந்து பிச்சைக்காரன் வந்துட்டு ரோட்டில் படுத்துட்டு இருக்கும்போது இவர் கூப்பிட்டு அவனை வந்து கோடீஸ்வரன் ஆக்கினாருன்ற ஒரு கதை. என்ன இந்த இதெல்லாம் வந்து கேட்டால் எம்ஜிஆரே உங்களை வந்து வந்து செவுளில் அடிப்பார், இந்த மாதிரி பொய்யும் பித்தலாட்டத்தையும் வந்து பேசிக்கிட்டு. அதனால் இந்த மாதிரி வந்து பேசுகிற வேலையெல்லாம் வந்து வச்சுக்காதீங்க. முதல்ல வந்து உங்கள் சைடில் வந்து ஆதாரத்தோட பதிவு ஒன்று பதிவு போடு. அதை விட்டு நீங்கள் என்ன பதிவு போடுறீங்க? மிஞ்சி மிஞ்சி போனால் நீங்களே சொந்தமாக அடிச்சுக்கிற நோட்டீஸை தான் எடுத்து போடுறீங்க. பட விளம்பரத்து முதல் கொண்டு நீங்கள் அப்படி தான், பட வசூலை முதல் கொண்டு எல்லாத்தையும் அப்படி தான் வந்து போடுறீங்க. ஒரு 5-6 படம் உங்கள் தவிர உங்ககிட்ட வந்து ஏதாவது ஒன்று வசூல் வந்து உங்களால் காமிக்க முடியுமா படத்தை பொறுத்த வரைக்கும்? சும்மா இந்த மாதிரி வந்து எடுத்தோம் கவுத்தோம் நல்லா வந்துட்டு விஷயம் தெரியாமல் வந்துட்டு வளரக்கூடாது, புரியுதா? இன்றைக்கி வந்துட்டு மொபைல் வச்சுருக்கிறவன் எல்லாருமே வந்துட்டு பெரிய ரிப்போர்ட்டர் நினப்பு, பெரிய வந்து விஷயத்தை வந்து சொல்கிறவன் நினப்பு. இதை நான் உட்பட தான் சொல்லிக்கிறேன், சரியா? ஆதாரபூர்வமாக சென்னை யூனிவர்சிட்டியால் அதை அங்கீகாரம் பண்ணி, அக்செப்ட் பண்ணி, வெரிஃபை பண்ணி, அக்னாலஜி பண்ணி அவருக்கு முனைவர் பட்டம் கொடுத்துருக்காங்க. அந்த புக்கை, அந்த தீசிஸை சப்மிட் பண்ணது, அவர் சப்மிட் பண்ணின அந்த தீசிஸ் தான் அந்த ஒரு புக்கு. இந்த ஒரு பேசிக் காமன் சென்ஸ் கூடயும் தெரியாமல் பைத்தியம் மாதிரி வந்து பேசிக்கிட்டு நம்ம எம்ஜிஆர் உயர்த்தி பிடிக்கிற பேர் வழின்னு சொல்லிட்டு சும்மா வந்து வைத்தறிச்சல் ஸ்டேட்மெண்ட்டெல்லாம் இங்கே உதார விட்டுட்டு வந்து திரிஞ்சிட்டு இருக்காதீங்க, சரியா? உங்களுக்கு வந்து கண்டன பதிவுகள் வந்து போடணும்னா நாங்கள் எவ்வளவோ வந்து போடுவோம். பட் உண்மைகளை வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பதிவு போடுங்க, நம்ம வந்து விவாதிப்போம். நன்றி, வணக்கம்.